வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். 2024 மே 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே 15ஆம் தேதி வரை ரிஷப ராசியில் இருக்கிற குரு மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். மீன ராசிக்கு ராசியாதிபதியா வந்துடுவார். ராசியாதிபதி ராசிக்கு 3ஆம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது முயற்சியால வெற்றி அப்படின்னு அர்த்தம். அதே டைம்ல ஏழரை சனியும் நடந்துகிட்டு இருக்குது. இது விரைய சனியில இருக்கிறீங்க, அதனால செலவுகள் இருக்கும். அது சுப செலவுகள் ஆக்கிக்கிறீங்களா இல்லை என்ன மாதிரியான செலவு இருக்குங்கிறத ஜாதகத்துல பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனா சனி 12ல இருக்கும்போது வெட்டி செலவு, தெண்ட செலவு, தூக்கம் சரியா வராது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதே டைம்ல ராகு ஜென்ம ராகுவா இருக்கிறதும் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. 7ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் அவ்வளவு திருப்திகரமா கூட்டு, நண்பர்கள், மனைவி, கணவர், இவங்க புகழ், இதெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் வரும். பட் ஆனால் மே 1ஆம் தேதிக்கு மேல அந்த கேதுக்கு குரு பார்வை வந்துருது. அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. பட் இருந்தாலும் ஜென்மத்துல ராகு இருக்கிறதுங்கிறது உடல் வலி, பெயின், இனம் புரியாத கவலை, டிஸ்டர்பன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால ஏழரை சனி இருக்கிறதுனால குச்சனூர் போயிட்டு வரலாம். மீனராசிக்காரங்க சிறந்த பரிகாரமா இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். மன வாழ்க்கையை செலக்ட் பண்ணும்போது பெஸ்ட்டாக தான் பார்த்து தான் செலக்ட் பண்ணணும். விரயஸ்தானத்துல சனி இருக்கிற நேர காலகட்டத்தில் மன வாழ்க்கை அமையும். பட் ஆனால் பொருத்தம் பார்த்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டா தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வியாபாரத்துல கொஞ்சம் கவனமா, லாப நஷ்டத்தெல்லாம் பார்த்து தான் செயல்படணும். குடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான். அதனால மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால, அது விரய சனியா இருக்கிறதுனால சனீஸ்வரரை வழிபாடு பண்றது, உங்க ஊர்லயே இருக்கிற சனீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். நவகிரகத்துல இருக்கிற சனீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். கால பைரவரை வழிபாடு பண்ணலாம். பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். பிரதோஷ வழிபாடுங்கிறது சிறந்த பரிகாரமா இருக்கும். அதனால பிரதோஷத்தன்னைக்கு சாயந்தர நேரத்துல போய் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வில்வ இலை வாங்கி அர்ச்சனைக்கு கொடுத்து சாமி கும்பிட்டு வந்தா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கத்தை குறைச்சிக்கலாம். நாகநாதர் வழிபாடு, புற்று வழிபாடு இதெல்லாம் பண்ணினாலும் இந்த ராகுவோட தாக்கம் குறையும். 7ஆம் இடத்துல கேது இருந்து அது குரு பார்வை வந்துடுறதுனால விநாயகரை வழிபாடு பண்றது, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்றதெல்லாம் மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். இந்த மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். கல்வியிலெல்லாம் கொஞ்சம் மாணவர்களுக்கு இடைஞ்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது செட்டி புண்ணியம் போயிட்டு வந்தாங்க, சென்னையில இருக்கிற செட்டி புண்ணியம் ஹயகிரிவர் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லாம இருக்கும்.
தன்வந்திரியை வழிபாடு பண்ணால் உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும். திருச்சியில ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற தன்வந்திரியை வழிபாடு பண்ணலாம். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால சிவன் வழிபாடு சிறந்த வழிபாடாக உங்களுக்கு இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அதனால பைரவரை, சிவனை, ஆஞ்சநேயரை, ஐயப்பனை, விநாயகரை இவங்க எல்லாத்துலேயும் வழிபாடு பண்றது நல்லது. அதனால இதை நீங்கள் பயன்படுத்தி சிறப்பாக ஏழரை சனியில நல்ல முறையில் நீங்கள் வாழணும்னு உங்களை வாழ்த்துறேன், விரும்புகிறேன், வணங்குறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை